Hi friends, nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து பயங்கரமாக யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறது தெரியாமல் ரொம்ப ரொம்பவே பயங்கர ஃபீலிங்கில் இருக்காங்க. ராகவ் வந்து என்ன அபி, இன்னமும் தூங்காமல் நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு அபி வந்து சொல்கிறாங்க. உடனே ராகவ் என்னாச்சு, எது இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அபி எதுவும் பிரச்சனை கிடையாது, சும்மா தான் எனக்கு தூக்கம் வரல, வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அபி சமாளிக்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ராகவ் வந்து தூங்கிடுறாங்க. ராகவ் தூங்கும்போது அபியோட கை மேல கையை வச்சிடுறாங்க. உடனே அபி வந்து ராகவ தொட போறாங்க. அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணது ஞாபகம் வந்து இல்ல உன்னுடைய மனசை நீ தளர விட கூடாதுன்னு சொல்லிட்டு அபிக்குள்ளவே பேசிக்கிட்டு அமைதியா வந்து அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து நம்மளுடைய அபி வந்து முடிவு பண்றாங்க, இதுக்கு மேலேயும் பொறுமையா நம்ம இருந்தா நம்மளை விட ஒரு முட்டாள் யாருமே கிடையாது, நம்ம வந்து என்ன நடந்தது எதுன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா அபி கிளம்பி போகும்போது கரெக்டா அந்த மறுபடியும் கால் பண்றாங்க. மறுபடியும் கால் பண்ணி ரொம்ப ரொம்பவே கோவமா, இங்க பாருங்க நான் உனக்கு கொடுத்த டைம் முடிய போகுது, எப்ப கிளம்பி போக போறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டே இருக்காங்க. உடனே அபி உனக்கு தேவை நான் கிளம்பி போகணும் அவ்வளவுதானே, நான் கிளம்பி போறேன், கொஞ்சம் பொறுமையா இரு, நான் பொட்டிக் போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே பின்னாடியே முரளியும் ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. இவ அங்கதான் போறாளா இல்லையான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும், அதனால நம்மளும் கிளம்பி போலான்னு போகும்போது அபி வந்து நேரா போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போனதும் உடனே அந்த ரவுடிக்கு கால் பண்ணி நீ மிரட்டினதும் அவ போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கா, என்ன பண்ணுவி ஏது பண்ணுவி தெரியாது, அவ கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒரு போலீஸ் கிட்ட கேட்டு, இங்க பாரு அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்களா, ஆமா இன்ஸ்பெக்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ என்ன பண்ற தெரியுமா, அவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை நீ வாங்கவே கூடாது, நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே அங்க இருக்கவங்க வந்து ஏமா வாமா இன்ஸ்பெக்டர் வேற லேட் ஆகும், அதனால நீ வந்து கிளம்பி வந்து போ, அப்புறமா வான்னு சொல்றாங்க. இல்ல நான் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி ஆகணும், புரியுதுமா, இன்ஸ்பெக்டர் கிட்ட நீ பேசுறதுக்கு தான் பண்றன்றது எல்லாம் எனக்கு தெரியுது, ஆனா இன்ஸ்பெக்டர் இப்ப இருக்க மாட்டாரு, அவர் வேற லேட் ஆகும்னு சொல்லிடுறாங்க. அபியோ ரொம்பவே ஃபீலா கிளம்பி போறாங்க. ராகவ் வந்து என்னாச்சு உனக்கு, ஏன் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது உடனே முரளியோட பிளான் படி அங்க இன்ஸ்பெக்டர் வந்துடுறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப ரொம்பவே கோவமா அபியை வந்து கண்டபடி திட்டிட்டு, இப்படியெல்லாம் வந்து ஒரு பொட்டிக் நீ நடத்தணுமாமா, இதுக்கு மேல உனக்கு இல்ல வந்து பொட்டிக்கே வந்து அனுமதி கிடையாது, நான் உன்னை ஜெயில புடிச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு ராகவ் வந்து ரொம்பவே கெஞ்சி பாக்குறாங்க. அப்ப கூட அபியை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.